அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நாம் பார்க்கப்போவது வீட்டில் இந்த இடத்தில விநாயகர் சிலையை வைத்து பாருங்கள் நிகழும் மாற்றத்தை. முழுமுதற் கடவுள் என்று மக்களால் அழைக்கப்படுபவர் விநாயகர். ஒருவரின் வாழ்க்கையில் இருக்கும் துரதிர்ஷ்டத்தை நீக்கி அவர்கள் வாழ்க்கையில் நேர்மறை ஆற்றலையும் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வரும் ஆற்றல் மற்றும் கருணை விநாயகருக்கு உள்ளது. நீங்கள் வசிக்கும் இடத்தில் விநாயகரின் அருள் இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி உங்கள் வீட்டில் குறிப்பிட்ட இடங்களில் விநாயகர் சிலைகளை வைப்பது நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும் மற்றும் வெற்றிக்கு வழி வகுக்கும். விநாயகர் சிலைகள் வெறும் அழகுப் பொருட்கள் மட்டுமல்ல. இந்து பாரம்பரியத்தில் விநாயகர் தடைகளை நீக்குபவர் மற்றும் அதிர்ஷ்டத்தை உருவாக்குபவராக போற்றப்படுகிறார். வாஸ்து கொள்கைகளை பின்பற்றி சரியான இடத்தில் வைக்கப்படும் போது இந்த சிலைகள் உங்கள் வீட்டின் ஒட்டுமொத்த அதிர்வை உயர்த்தும் சக்திவாய்ந்த ஆற்றல்களை வெளிப்படுத்தும். வீட்டில் எந்த திசையில் விநாயகர் சிலையை வைப்பது சிறந்தது என்று மேற்கொண்டு பார்க்கலாம். உங்கள் வீட்டின் கிழக்கு பகுதியில் விநாயகர் சிலையை வைப்பது அதிர்ஷ்டத்தையும் நேர்மறையையும் அழைக்கிறது. காலை சூரியனின் மென்மையான கதிர்கள் இந்த ஆற்றல்களைப் பெருக்கி புதுப்பிக்கப்பட்ட நம்பிக்கையின் சூழ்நிலையை உருவாக்குகின்றன. மேற்கு திசை உங்கள் வாழ்க்கையில் அரவணைப்பை ஏற்படுத்துகிறது. உங்கள் வீட்டின் மேற்கு பகுதியில் விநாயகர் சிலையை வைப்பது சமமான பலனை தரும். இந்த திசையானது வளர்ப்பு மற்றும் உணர்ச்சி நல்வாழ்வின் குணங்களை மேம்படுத்துகிறது. வீட்டில் ஆறுதலான சூழலை உருவாக்குகிறது. வடக்கு திசை உங்கள் வாழ்க்கையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துகிறது. நல்லிணக்கத்தையும் சமநிலையையும் மேலும் மேம்படுத்த உங்கள் வீட்டின் வடக்கு பகுதியில் விநாயகர் சிலையை வையுங்கள். இந்த திசையானது வளர்ச்சி மற்றும் கற்றலை ஊக்குவிக்கும் நேர்மறை ஆற்றல்களுடன் இணைகிறது. தெற்கு திசை உங்களுக்கு பலத்தை அளிக்கிறது. உங்கள் வீட்டின் தெற்கு பகுதி புறக்கணிக்கப்படக்கூடாது. இங்கு விநாயகர் சிலையை வைப்பதன் மூலம் எதிர்மறை மற்றும் தடைகளை தடுக்க உதவும் வலுவான பாதுகாப்பு ஆற்றல்கள் கிடைக்கும். உங்கள் விநாயகர் சிலை கிழக்கு நோக்கி இருக்கும் போது அது உதய சூரியனின் ஆற்றலை பயன்படுத்துகிறது. இந்த திசை புதிய தொடக்கங்கள் மற்றும் புத்திக்கூர்மையுடன் தொடர்புடையது. தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் அவர்களின் முயற்சிகளில் வெற்றி பெற விரும்புவோருக்கு இது சரியானது. மேற்கு நோக்கிய விநாயகர் சிலை சூரியன் மறையும் ஆற்றலை பயன்படுத்துகிறது. இந்த திசை நேர்மறை பிரதிபலிப்பு மற்றும் வளமான சூழ்நிலையை குறிக்கிறது. மேலும் இது ஆன்மீக வளர்ச்சி மற்றும் சுய கண்டுபிடிப்புக்கு உதவுகிறது. வடக்கு நோக்கிய விநாயகர் சிலைகள் வாய்ப்புகள் மற்றும் அளவில்லாத ஆற்றல்களுடன் ஒத்துப்போகின்றன. இந்த திசையானது அவர்களின் தொழில் மற்றும் நிதி வாய்ப்புகளை அதிகரிக்க விரும்புவோருக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
வாழ்க்கையில் பாதுகாப்பை விரும்புபவர்களுக்கு தெற்கு நோக்கிய விநாயகர் சிலை சிறந்தது. இது எதிர்மறை தாக்கங்களிலிருந்து உங்களை பாதுகாக்கிறது மற்றும் நிலைத்தன்மை மற்றும் வலிமையின் உணர்வை தூண்டுகிறது. விநாயகர் சிலைகள் எப்போதும் தரையில் வைக்கப்படக்கூடாது. விநாயகர் சிலைகளை எப்போதும் மரியாதைக்குரிய உயரத்தில் வைக்க வேண்டும். இந்த செயல் விநாயகரை பிரதிநிதித்துவப்படுத்தும் தெய்வீக இருப்புக்கு நீங்கள் வைத்திருக்கும் மரியாதையும் குறிக்கிறது. உங்கள் விநாயகர் சிலைகளை தவறாமல் சுத்தம் செய்ய வேண்டியது அவசியம். இந்த பராமரிப்பு சிலையின் தோற்றத்தை பராமரிப்பது மட்டுமல்லாமல் ஆன்மீக முக்கியத்துவத்தையும் நிலைநிறுத்துகிறது. நன்றி வணக்கம்.